இந்த வீடியோ கல்வி நோக்கத்திற்காக மட்டுமே உருவாக்கப்பட்டுள்ளது. உங்களுக்கு ஏதேனும் தீவிரமான பிரச்சனை இருந்தாலோ அல்லது நீங்கள் மருந்துகள் எடுத்துக் கொண்டிருந்தாலோ தயவு செய்து உங்கள் மருத்துவரை கண்டிப்பாக கலந்தாலோசிக்கவும்.
அறுபது வயதிற்கு பிறகும் நம்மளுடைய உடலில் பல இயல்பான மாற்றங்கள் ஏற்படுது. அதுலேயும் மிகவும் முக்கியமா நம்ம பராமரிக்க வேண்டிய ஒரு உறுப்பு இதயம். வயதாகும் போது கொழுப்பு சத்து அதிகரித்து இரத்த நாளங்களில் நெகிழ்வுத்தன்மை குறைவு ஏற்படுது. இதன் காரணமா இரத்த அழுத்த மாறுபாடுகள் ஏற்படும். இந்த வீடியோவில் அறுபது வயதிற்கு பிறகு இதயம் ஆரோக்கியமாக இருக்க நாம் செய்ய வேண்டிய ஐந்து முக்கிய பழக்கங்களை நம்ம மிகச் சுருக்கமாக பார்க்கலாம். நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செய்வதோடு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை பிரஸ் பண்ண மறக்காதீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். காலையில நடைபயிற்சி செய்வது அறுபது வயது கடந்தவர்களுக்கு மிக முக்கியமான இதய ஆரோக்கிய பயிற்சியாக பார்க்கப்படுது. ஒவ்வொரு தினமும் இருபது முதல் முப்பது நிமிட நடைபயிற்சி நம்ம செய்யும் பொழுது நம்மளுடைய இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி இதயத்தினுடைய தசைகளை பலப்படுத்தவும் இரத்த அழுத்தத்தை இயல்பான நிலையில் வைத்திருக்கவும் உதவுது. நீங்க செய்ய வேண்டிய நடைபயிற்சி அதி தீவிரமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. மிதமான மூச்சு சீராக இருக்கும் விதத்தில் நடைபயிற்சி செய்தாலே போதும். தொடர்ச்சியான நடைபயிற்சி நம்ம மேற்கொள்ளும் பொழுது இதய நோய் அபாயத்தை முப்பது முதல் நாற்பது சதவீதம் குறைப்பதாக பல ஆய்வுகள்ல நிரூபிக்கப்பட்டிருக்கு. இதய ஆரோக்கியத்திற்கு சரியான உணவு தேர்வு மிக முக்கியம் வாய்ந்ததா இருக்குது. குறிப்பாக அறுபது வயதிற்கு பிறகு ஒவ்வொரு தினமும் காய்கறிகள், பச்சை கீரைகள், பழங்கள், முழு தானியங்கள் இது மாதிரியான அதிக நார்ச்சத்து கொண்ட உணவுகள் எடுக்கிறது நம்மளுடைய இதய ஆரோக்கியத்தை அதிகரிக்க செய்யுது. குடல் ஆரோக்கியத்திற்கும் இதய நலத்திற்கும் மிக முக்கியமான டயட்ரி ஃபைபர் உணவுகள் நம்ம சாப்பிடும் பொழுது கொலஸ்ட்ரால் அளவை குறைத்து இரத்த நாளங்களில் படியக்கூடிய பிளேக்கை தடுக்க உதவுது. கெட்ட கொழுப்பு உணவுகளான டீப் ஃப்ரைட் ஃபுட்ஸ் சொல்லப்படக்கூடிய அதிக எண்ணெயில் பொரிக்கப்பட்ட உணவுகளை முற்றிலும் தவிர்க்கிறது நல்லது. சரியான உணவு கட்டுப்பாடு இதயத்தின் நீண்ட கால செயல்திறனை மேம்படுத்தும் அடிப்படையான பழக்கங்களை ஒன்றா இருக்குது. அறுபது வயதிற்கு மேலாக ஏற்படக்கூடிய மன அழுத்தம் நம்ம உடலை விட இதயத்தையே அதிகமாக பாதிப்படைய செய்யுது. நீண்ட காலம் இருக்கக்கூடிய மன அழுத்தத்தினால நம்மளுடைய இரத்த நாளங்கள் இறுக்கமடைந்து இரத்த அழுத்தத்தை உயரச் செய்து இதய துடிப்பை சீர்குலைக்குது. இதனை கட்டுப்படுத்த தேவையான நம்ம கடைபிடிக்க வேண்டிய பழக்கங்கள் என்னெல்லாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, தினமும் காலையில மூச்சு பயிற்சி செய்யறதும், பத்து நிமிடம் தியானம் மேற்கொள்வதும், பகல் நேரத்தில் சிறிய ஓய்வு எடுக்கிறதும் கோர்டிசால்னு சொல்லக்கூடிய ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் செல்களை குறைத்து இதயத்தின் அழுத்தம் தளர உதவி செய்யுது. நாள்தோறும் பத்து முதல் பதினைந்து நிமிடம் மன அழுத்த மேலாண்மை செய்யும் அனைத்து வயதினர்களுக்கும் இது மிகுந்த நன்மை அளிக்குது. உறக்கம் என்பது வயதானவர்களுக்கு இதய ஆரோக்கியத்தில் பெரும் பங்கு வகிக்குது. ஏழு முதல் எட்டு மணி நேர தொடர்ச்சியாக ஆழ்ந்த உறக்கம் இரவு நேரத்தில் இதய துடிப்பை ஒரே நிலைக்கு கொண்டு வருவதோடு இரத்த அழுத்தத்தை சீர்படுத்தவும் உதவுது. உறக்க குறைபாடு இதய நோய், ஸ்ட்ரோக் போன்ற அபாயத்தை அதிகப்படுத்துது அப்படின்னு பல ஆய்வுகள்ல கண்டறியப்பட்டிருக்கு. குறைவான வெளிச்சத்துல, அமைதியான சூழல்ல, உடலுக்கு பொருந்தக்கூடிய சரியான ஈரப்பத சூழ்நிலையில நம்ம நிம்மதியா தூக்கம் தூங்க முடியும். அறுபது வயதிற்கு பிறகு இதய ஆரோக்கியத்தை கண்காணிக்க சில பரிசோதனைகளை முறையாக செய்ய வேண்டியது அவசியமா இருக்குங்க. பிபி, லிபிட் ப்ரொஃபைல் அதாவது கொலஸ்ட்ரால் அளவு, இசிஜி, அப்புறம் பிளட் சுகர் இந்த மாதிரியான பரிசோதனைகளை நம்ம செய்யும் பொழுது இதயத்தின் தற்போதைய நிலையை நம்மளால அறிய முடியும். சிறிய மாற்றங்கள் இருந்தாலும் முதற்கட்டத்தில் நம்ம கண்டறியும் பொழுது தீவிர நோய்களை தவிர்க்கவும் சரியான சிகிச்சை பெறவும் சாத்தியம் அதிகரிக்குது. ஓகே மக்களே, நம்ம ரொம்ப ஷார்ட்டா ஒவ்வொரு அறுபது வயதினரும் பின்பற்ற வேண்டிய தினசரி இதய ஆரோக்கிய ஒழுக்கங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒன்னாவதா காலையில இருபது முதல் முப்பது நிமிட நடைபயிற்சி. ரெண்டாவதா அதிக நார்ச்சத்து மற்றும் காய்கறிகள் கொண்ட உணவுகளை நம்ம சேர்த்துக் கொள்வது. மூன்றாவதா தினசரி பத்து நிமிட மன அழுத்த மேலாண்மை கொள்வது. நான்காவதா இரவு ஏழு முதல் எட்டு மணி நேரம் தரமான உறக்கம் உறங்குவது. அப்புறமா இறுதிய ஐந்தாவதா மாதத்திற்கு ஒரு முறை பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் அளவு இதெல்லாம் பரிசோதனை செய்து கொள்வது. இந்த ஐந்து பழக்கங்களும் தொடர்ந்து பின்பற்றும் போது இதயத்தின் செயல்பாடு நிலைத்தன்மையாகவும் ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். அறுபது வயதிற்கு பிறகும் இதயம் வலிமையாகவும் பாதுகாப்பாகவும் நம்மளால் வைத்துக் கொள்ள முடியும். சரியான வாழ்க்கை முறை, அறிவியல் நிரூபிக்கப்பட்ட வழிமுறைகளை பின்பற்றும் பொழுது, முறையான பாடி செக்கப் செய்யும் பொழுதும் இதய சம்பந்தமான பிரச்சனைகளை வர்றதை தடுத்து நீண்ட காலம் ஆரோக்கியமாக வாழ உதவுகிறது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டெய்லி ஹெல்த் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.